மிக முக்கியமான தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய கூட்டத்தை சென்னையில் நடத்தி முடித்துவிட்டு நானும் நம்முடைய தொல் திருமாவர்களும் மற்றவர்களும் இங்கே வந்திருக்கிறோம். நேற்று வந்தான் நேற்று நாம் அந்த கூட்டத்தை கூட்டி பல்வேறு கருத்துக்களை ஆலோசனைகளை எல்லாம் வழங்கியிருக்கிறோம். முக்கியமான ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றியிருக்கிறோம். என்ன என்பது உங்களுக்கும் தெரியும். அடுத்த ஆண்டு நாம் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய தமிழ்நாடு தேர்தலை அடிப்படையாக வச்சு வாக்காளர் பட்டியலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எஸ்ஐஆர் என்ற ஒரு திட்டத்தை அவர்கள் மையப்படுத்தி சீராய்வு என்ற பெயரில் ஒரு தீய செயலை, சதி செயலை தேர்தல் ஆணையம் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறது. ஆக அதை தடுப்பதற்கான முயற்சியில் நம்முடைய அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து பேசி தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். அங்கே உரையாற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நேர்மையாக தேர்தலை நடத்த வேண்டும், உண்மையான வாக்காளர் பட்டியல் அவசியம் என்ற கருத்தை வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அதற்கு உரிய அவகாச காலத்தை கொடுக்கணும். பதற்றமில்லாத சூழலில் தான் அதை செய்யணும். அப்படி இல்லாமல் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் முழுமையான திருத்தப் பணிகளை செய்ய தேர்தல் ஆணையம் நினைக்கிறது. அதற்கு காரணம் உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கான தந்திரம் அது. அதைத்தான் பீகார் மாநிலத்தில் செஞ்சாங்க. இப்போ மற்ற மாநிலங்கள் செய்வதற்கான முயற்சிகளை ஈடுபட்டிருக்கிறாங்க. பீகாரில் இதை செஞ்சப்போ தொடக்கத்திலேயே தமிழ்நாட்டிலிருந்து முதல் எதிர்ப்பு குரலை நாம தான் பதிவு செஞ்சிருக்கிறோம். அது மட்டுமல்ல, மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய இளம் தலைவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய திரு ராஜீவ்காந்தி அவர்கள், அதேபோல பீகாரினுடைய இளம் சிங்கமாக இருக்கக்கூடிய தேஜஸ்வி அவர்களும் அந்த எஸ்ஐஆருக்கு எதிராக அந்த மாநிலத்தில் ஒரு பெரிய புரட்சியை செஞ்சாங்க. அதை தொடர்ந்து உயர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தா தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தேர்தல் ஆணையம் அதற்குரிய பதிலை சொல்லலை, உரிய விளக்கத்தையும் சொல்லலை. பீகார் மாதிரியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்றும் சில மாநிலங்களையும் செய்ய நினைக்கிறாங்க. அதை தடுத்து நிறுத்தத்தான் நாம் அனைத்து கட்சி கூட்டத்தை நேற்றைக்கு கூட்டி தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். நாம் நடத்தின கூட்டத்துக்கு கூட இன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அதில் பங்கேற்கல, இன்னும் ஓரிரு கட்சிகள் அதில் பங்கேற்கல. தேர்தல் ஆணையத்தில் இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்காக நான் உள்ளபடியே அவங்களுக்கு நன்றி சொல்றேன். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு பழனிசாமி அவர்கள் இதில் கூட இரட்டை வேடத்தை காட்டியிருக்கிறார். பாஜகவுக்கு பயந்து தேர்தல் ஆணையத்தோட நடவடிக்கையை எதிர்க்க பழனிசாமி பயப்படுகிறார். அதே நேரத்தில் அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு அறிக்கையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். இன்று பத்திரிகையில் நீங்கள் பார்த்திருக்கலாம். எதை காட்டுகிறது? தேர்தல் ஆணையத்தோட நடவடிக்கையில் பழனிசாமி அவர்களுக்கு சந்தேகம் இருக்கிறது தான் இது காட்டுகிறது. ஆனால் அவரால் வெளிப்படையாக இதை எதிர்க்க முடியல. தான் பாஜகவுடைய பாதம் தாங்கி பழனிசாமி என்பதை நொடிக்கு ஒரு முறை அவர் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறார். நான் உறுதியாக சொல்றேன், பாஜக எப்படிப்பட்ட சதி செயலை செய்தாலும் அவங்களால தமிழ்நாட்டில் எதுவும் செய்ய முடியாது என்பதை அழுத்த திருத்தமாக நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதனால தான் தங்களுடைய திட்டங்கள் தமிழ்நாட்டில் எதுவும் எடுபட மாட்டேங்குது என்கிற அந்த ஆத்திரத்தில் தான், நம்ம மேலே இருக்கக்கூடிய வன்மத்தில் வன்மத்தில் தான் இப்போ என்ன பேசுகிறாங்க. அதில் குறிப்பாக மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே போய் பீகார் மாநிலத்தில் போய் என்ன பேசியிருக்கிறார்? தான் எல்லாருக்குமான பிரதமராக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர் மோடி அவர்கள். ஆனால் அங்கே போய் என்ன பேசுகிறார் என்று சொன்னால், தமிழ்நாட்டை காட்டி பீகாரில் வெறுப்பு பேச்சை பேசியிருக்கிறார். வந்தாரை வாழ வைக்கக்கூடிய தமிழ்நாட்டை எல்லோருடனும் சகோதரத்தோடனும் பழகக்கூடிய நம்மை பற்றி இந்த மண்ணில் வாழக்கூடிய எல்லாருக்கும் நல்லா தெரியும். கடந்த ஒன்றாம் தேதி வெளியாகி இருக்கக்கூடிய தினத்தந்தி நாளிதழ்கள் கூட பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த மக்கள் அழைத்திருக்கக்கூடிய பேட்டியை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே பெருமையாக இருக்கிறது. தமிழ்நாடு எப்படியெல்லாம் எங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி தருது, தங்களுடைய வாழ்க்கை தரத்தை எப்படியெல்லாம் உயர்த்தி இருக்குதுன்னு மிக தெளிவாக பீகார் மக்கள் தமிழ்நாட்டில் வந்து பணிபுரியக்கூடிய, தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பீகார் மக்கள் பேசியிருக்கிறார்கள். ஆனால் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பீகாரில் வாக்கரசியலுக்காக அங்கே போய் நாடகத்தை நடத்தி இருக்கிறார். நான் கேட்கிறேன், மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் பீகாரில் பேசின அதே கருத்தை இந்த தமிழ்நாட்டில் வந்து பேச முடியுமா? பேசுவாரா? பேசுவதற்குரிய தைரியம் இருக்கிறதா என்ற கேள்வியைத்தான் நான் கேட்க விரும்புகிறேன். ஆக யார் என்ன சதி செஞ்சாலும், எத்தனை அவதூறுகளை நம் மீது பரப்பினாலும், எவ்வளவு போலி செய்திகளை எல்லாம் அவர்கள் உருவாக்கினாலும், நான் தெளிவோடு சொல்லுகிறேன், இங்கு நம்முடைய தொல் திருமாவர்கள் குறிப்பிட்டதைப் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சி நிச்சயம் அமையும் அமையும் என்று நான் இந்த நேரத்தில் அன்றைக்கு எல்லா சேனல்லையும் சொல்லுகிறேன், எல்லா டிவியிலையும் எல்லா சேனல்களையும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோ ஆட்சி அமைஞ்சது என்ற செய்தி தான் வரப்போகிறது. அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். ஆக தமிழ்நாட்டு மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையின் காரணமாக இதை நான் இங்கே தெளிவோடு சொல்ல விரும்புகிறேன். ஆக ஏழாவது முறையாக கழகம் ஆட்சி அமைய நீங்கள் எல்லாம் உறுதுணையாக உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் தமிழ்நாட்டை கொத்தடிமை அதிமுகவிலிருந்து மீட்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தமிழ்நாட்டை பாஜக அதிமுக கும்பலிடமிருந்து பாதுகாக்கக்கூடிய தேர்தலாக அது அமையப்போகிறது. எனவே கலைஞருடைய உடன்பிறப்புகளாக இருக்கக்கூடிய நீங்கள் அதை நிரூபிக்க வேண்டும். அதற்கான வெற்றிக்கு நீங்கள் உழைக்க வேண்டும். இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் மணமக்கள் கிட்ட நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் அடைந்திருக்கக்கூடிய பெயர் ஒருவேளை தமிழில் அழைக்க முடியாத நிலையில் இருக்கலாம். ஆனால் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன், உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மணியின் மீது நான் வைத்திருக்கக்கூடிய பாசத்தின் காரணமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள். தமிழ் உணர்வை தமிழகத்தில் உருவாக்குங்கள். அதற்கு நீங்கள் உறுதி தர வேண்டும் என்று அந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு, புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டர்களாய் மணமக்கள் எல்லா நன்மைகளையும் பெற்று வாழுங்கள் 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்களில் இந்திய தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது சிறப்பு தீவிர வாக்காளர் தீ திருத்த பணிகளை வந்து மேற்கொள்ள அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே இது போன்ற ஒரு நடவடிக்கையை பீகாரில் நடத்திய பொழுது அதில் லட்சக்கணக்கான வாக்காளர்கள் விடுபட்டு விட்டார்கள் என்ற ஒரு புகாரும் எழுந்து, அதைத் தொடர்ந்து இப்பொழுது தமிழ்நாடு உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் இந்த பணியை வந்து தேர்தல் ஆணையம் இன்றிலிருந்து துவங்குவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் மிக முக்கியமாக நாங்கள் கடந்த இருபது இருபத்தைந்து வருடங்களாகவே சொல்லி வருவது, சுதந்திரம் பெற்று எழுபத்தி எட்டு ஆண்டு காலம் முடிவுற்று விட்டது. இந்தியா நாடு ஜனநாயகம் என்று சொல்லுவதற்கு உண்டான தகுதியே இந்த ஐந்தாண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய தேர்தல் மூலமாகத்தான் தெரிந்து கொள்ள முடிகிறது. தவிர மற்ற விஷயங்களில் வந்து ஜனநாயகத்தினுடைய பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை, வாழ்வதற்கு உண்டான சமத்துவம், சுதந்திரம் எல்லாமே வந்து அதனுடைய ஒரு பாதி, ஒரு ப பத்து சதவீதம் கூட இந்த அனைத்து மக்களுக்கும் போகல. எழுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கூட இந்தியாவுடைய சுதந்திரத்தை ஒரு சதவீதம் கூட சுவைக்காமல் எத்தனையோ மக்கள் மாண்டு போய்விட்டார்கள். ஆனால் குறைஞ்சபட்சம் இந்த நாட்டில் ஜனநாயகம் என்று சொல்லிக் கொள்வதற்கு இருக்கக்கூடிய ஒரே அம்சம் தேர்தல் மட்டுமே. அந்த தேர்தல் வந்து முறைப்படி நடக்கணும். தேர்தல் முறைப்படி நடக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைய சட்டப்படி பதினெட்டு வயது பூர்த்தியான அனைத்து அனைவருமே வந்து எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் வெளிப்படையாக சாதி, மத, இன, மொழி வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு அவர்கள் வந்து வாக்காளர்கள் ஆக்கப்பட வேண்டும். இது தொடர்ந்து பல தேர்தல்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து ஒரே கிராமத்தில் நூறு வாக்காளர் விடுபட்டிருப்பாங்க, ஐம்பது வாக்காளர் விடுபட்டிருப்பாங்க. சி ஐந்தாண்டு காலமும் தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது. தமிழ்நாட்டில் இதுக்கென்றே வந்து அதுக்கான வந்து பிஎல்ஓ, பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் என்று இருக்கிறார். இத்தனை பேர் இருந்தும் கூட இந்த வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கிறது நீக்கிறதே வந்து ஒரு முறைப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கிறது. இது குறித்து நானே வந்து ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு தேர்தல் ஆணையத்திடம் சென்று வந்து நாங்கள் புகார் அளிச்சிருக்கோம். திட்டமிட்டு பல பகுதிகளில் வந்து வாக்காளர் சேர்க்கிறதையும் தடுக்கிறாங்க, நீக்கிறதையும் திட்டமிட்டு நீக்கிறாங்க அப்படின்னு. ஸோ இப்பொழுது வந்து மத்திய அரசு தேர்தல் ஆணையம் தீவிரமாக அதாவது சிறப்பு ஆக ஒரு பணியை மேற்கொள்ளவிருப்பது வந்து ஒரு முயற்சியை மேற்கொள்கிறார்கள். ஆனால் இதில் வந்து முழுக்க முழுக்க இது வெளிப்படையாக இருக்கணும். இதில் எந்த விதமான சந்தேகங்களும் இருக்கக்கூடாது. இதில் எந்த விதமான குறைபாடுகளும் இருக்கக்கூடாது. எந்த விதமான அரசியல் கண்ணோட்டமும் இருக்கக்கூடாது. என்று சொன்னால் ஜனநாயகத்தினுடைய ஆணிவேராக இருக்கக்கூடிய ஐந்தாண்டுக்கு ஒருமுறை நடத்தக்கூடிய இந்த தேர்தலில் பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருமே வாக்காளர்கள் ஆக்கப்பட வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் யாரும் தகுதி வாய்ந்தவர்கள் யாரும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படக்கூடாது. அதே போல தகுதி வாய்ந்தவர்கள் யாரும் சேர்க்கப்படாமலும் இருக்கக்கூடாது. அந்த நோக்கத்தோடு அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில் இப்பொழுது தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தத்தை மேற்கொள்வதற்கு puthiya tamilagam katchi ஆதரவளிக்கும். அதே சமயத்தில் இதில் வேறு ஏதாவது உள்நோக்கம் இருக்கும் பட்சத்தில் அதை நிச்சயமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எனவே இது வந்து தேர்தல் ஆணையம் இதில் எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை, இது வெளிப்படையானது, இது எந்த விதமான தவறும் நடக்காது என்பதை தேர்தல் ஆணையம்தான் வந்து இதை தெளிவுபடுத்த வேண்டும். இதில் எந்த விதமான க மறைமுகமாக திரைமறைவு வேலைகளோ அல்லது வந்து இருக்கக்கூடாது. மேலும் வந்து இப்பொழுது கொடுத்திருக்கக்கூடிய அறிவுறுத்த அறிக்கையின்படி எல்லா வாக்காளர்களுமே புதிய அவர்களது ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லுவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் நான்கு ஐந்து மாதங்களில் வரக்கூடிய இந்த சூழலில் ஏறக்குறைய ஆறு கோடிக்கு மேற்பட்ட மக்கள் வந்து அத்தனைத்து ஆவணங்களையும் தயார் செய்து கொடுத்து சேர்த்து கொள்ள முடியுமா, சமர்ப்பிக்க முடியுமா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. எனவே தேர்தல் ஆணையம் நாணயமாக நடந்து கொள்ள வேண்டுங்கிறது தான் புதிய தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாடு ஆகும்.